எல்லாருக்கும் நமஸ்காரம். நேத்திக்கு வந்து ஒரு ஆச்சாரியர் ஒருத்தர் ஆரிய சமாஜத்தில் இருக்கார், அவருடைய பிரவச்சனம் கேட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப அவர் வந்து தன்னுடைய குருநாதர்கிட்ட கற்றுண்ட விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தார். ரொம்ப அருமையான விஷயங்கள். நமக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி நம்ம ஞானத்தை கேட்க கேட்க நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ முதல்ல அவர் என்ன சொன்னார்னா, இறைவனுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் வந்து நீ ஸ்தானம் கொடுக்கறதே இல்லை, ஒரு இடம் இறைவனுக்குன்னு இந்த ஒரு இடத்த உன் வாழ்க்கையில் நம்ம கொடுக்கறதே இல்லை. நம்ம வந்து காலையில் எழுந்துக்கிறோம், கட்டாயமாக தவம் செய்கிறோம், யா தியானம் செய்கிறோம், இல்லாட்டி ஹோமம் செய்கிறோம், இதெல்லாம் ஓகே. பட் இறைவனுக்குன்னு ஒரு ஸ்தானம் உன் வாழ்க்கையில் இல்லை, இதுதான் உண்மை. இறைவனுடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம இன்னும் புரிஞ்சுக்கல வாழ்க்கையில். உபநிஷத்தில் வந்து ஒரு ரிஷி சொல்கிறாரு, அவனுடைய அருள் இல்லாமல் ஒரு சின்ன அணு கூட அசைய முடியாது. நம்ம விடுற மூச்சு காற்றுலேருந்து ஆரம்பித்து எல்லாமே அந்த இறைவனுடைய அருளால் மட்டுமே நடக்கிறது. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பரமாத்மா பற்றி நம்ம இன்னும் ஆக்சுவலாக புரிஞ்சுக்கல. அதனால தான் அப்படி நம்ம இறைவனை பற்றி புரிஞ்சுட்டோன்னா நம்ம இறைவனுக்கு ஏற்ற ஸ்தானத்தை நம்ம மனசில் கொடுத்துருவோம். அந்த இறைவனுடைய நினப்பை வந்து நம்மளுடைய புத்தியில் 24 மணி நேரமும் வச்சுட்டு இருப்போம். அதனால் வந்து இறைவனுடைய முக்கியத்துவம் என்ன, இறைவனுடைய நம்ம வாழ்க்கையில் இறைவன் ஆற்றக்கூடிய பங்கு என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி ஆராய்ஞ்சு பார்த்து அந்த இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு அந்த இறைவனை நம்ம மனசில் ஸ்தாபனை செய்ய வேண்டும். காலையில் தியானம் செய்யும்பொழுது, ஹோமம் செய்யும்பொழுது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே இறைவனை பற்றி எப்பொழுதுமே யோசிக்கணும். சாப்பிடும்பொழுது யோசிக்கணும், தண்ணி குடிக்கும்போது யோசிக்கணும், நடக்கும்போது யோசிக்கணும், வெளில போகிறோம் இறைவனை பற்றி யோசிக்கணும், யார்கிட்டயா பேசும்போது இப்போ நான் வீடியோ பண்ணுறேன், இறைவனை பற்றி யோசித்து நான் வீடியோ பண்ணணும், நீங்கள் வீடியோ கேட்குறீங்க, இறைவனை பற்றி யோசித்து வீடியோ கேட்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண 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 ஒரு ஸ்டேஜ் என்ன ஆகும்னா இறைவனுடைய முக்கியத்துவம் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இறைவனுடைய முக்கியத்துவம் புரிய ஆரம்பித்த உடனே நம்ம வந்து ஆன்மீகத்தில் வந்து நம்ம முன்னேறுவோம். முக்கியமான விஷயம் என்னென்னா ஆன்மீக பாதையில் நம்ம முன்னேறணும். அந்த விஷயத்துக்காக சொன்னார். பிரத்யேக ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நிமிஷத்திலும் அந்த இறைவனை நாம் மறக்காமல் இருக்க வேண்டும். அந்த இறைவனை மறந்து விட்டால் நம்ம ஆன்மீகத்திலேருந்து கீழே இறங்கிடுவோம். ஸோ ஒவ்வொரு காலத்திலும் நம்ம இறைவனை நினச்சிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ஆன்மீக பாதையில் வந்து முன்னேறி சமாதி அடையிறது ரொம்ப சுலபம். இந்த ஒரு விஷயத்தை கற்றுன்ட்டா, இந்த ஒரு விஷயத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டா அந்த இறைவனுடைய மகத்துவத்தை நம்ம புரிஞ்சுட்டா சமாதி அடையிறது ரொம்ப ரொம்ப சுலபம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதே மாதிரி ஒரு இப்போ ஒரு நோட் புக்கை எடுத்து நம்ம எழுதுகிறோம். ஒன்று உங்களை நான் எழுத சொல்கிறேன், யாரெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமான ஆள் எழுதுங்க, பேர் எழுதுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் எழுதுறீங்க, அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெரியம்மா, என்னுடைய பெரியப்பா, என்னுடைய மாமா, என்னுடைய மாமி, இந்த மாதிரி பேர் எல்லா ரிலேஷன் பேரும் எழுதுவீங்க. உண்மையே பார்க்க போனால் எழுதுறது கரெக்ட் தான், ஆனால் அதில் இறைவனுடைய பேர் இருக்காது. சில சமயம் இருக்காது, சில சமயம் இருந்தால் கடைசியில் இருக்கும். இறைவன் நமக்கு வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக இருக்கிறதே இல்லை. என்றைக்கு நமக்கு இறைவன் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக மாறிட்டாரோ, இறைவன் தான் ஃபஸ்ட்டு, இறைவனுக்கு கீழே தான் என்னோடய அம்மா அப்பா, இறைவனுக்கு கீழே தான் என்னுடைய ஆச்சாரியர், இறைவன் ஃபஸ்ட்டு. நம்மளுடைய லிஸ்ட்டில் நீங்கள் எழுதி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆச்சாரியரோ இல்லாட்டி இறைவனோ உங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இருக்கவே மாட்டாங்க. ஸோ அதான் அவர் சொன்னார், என்றைக்கு வந்து இறைவன் ஹீஸ் அவர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, என்றைக்கு அவர் நம்மளுடைய ப்ரையாரிட்டியாக மாறுறாரோ அன்றைக்கி தான் நமக்கு சமாதி பக்கம் நம்ம யோசிக்க முடியும். அதில் வந்து அவர் சொன்னார், என்னுடைய குருநாதர் வந்து அடிக்கடி, அவருடைய குருநாதர் சுவாமி சத்யபதிஜி அவருடைய குருநாதர் அடிக்கடி வாழ்க்கை முழுக்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் என்னென்னா, எது முக்கியம் எது கவனம், கவனம்னா முக்கியம் இல்லாதது, எது முக்கியமான விஷயம் எது கவனமான விஷயங்கிற நிர்ணயத்தை நீ 24/7 வாழ்க்கையில் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த காரியம் செய்ய போகிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து அவர் ரொம்ப அருமையான உதாரணம் சொன்னார். கரண்ட்டு போயிடுச்சு, மோட்டார் ஓடாது, தண்ணி இல்லை வீட்டில், ஒரு பக்கெட் தான் தண்ணி இருக்குது. ஸோ ஒரு பக்கெட் தண்ணியில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று நான் துணி துவைக்கலாம், இல்லாட்டி குளிக்கலாம். ஸோ இது ரெண்டு தான் உங்கள் முன்னாடி ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் என்ன நிர்ணயம் எடுப்பீங்க? நான் குளிக்க போகிறேன், துணி துவைக்கிறது நாளை கூட துவைச்சிப்பேன். ஒரு பக்கெட் தான் தண்ணி இருக்குது, சமைக்கிறதுக்கு அந்த தண்ணி யூஸ் பண்ணலாம், இல்லை குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்னு நம்ம என்ன பண்ணுவோம்? சமையல் முக்கியம், சாப்பாடு சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். குளிக்கலைன்னா 2 நாள் கூட உயிர் வாழ்ந்துடலாம் சாப்பிடாம. ஸோ அந்த தண்ணியை நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம். குளிக்கிறதுக்கு உடம்பு அப்படியே தொடச்சிப்போம், ஒரு மக்கு தண்ணி எடுத்து உடம்புல துண்டால் தொடச்சிப்போம். ஸோ அதான் அவர் சொன்னார், பௌதீகத்தில் உங்களுக்கு உயிர் வாழ்வதற்கு தேவைன்னு வரும்பொழுது நீங்கள் முக்கியம் எது கவனம் எதுன்னு நீங்கள் ஈஸியாக டிசைட் பண்ணுறீங்கல்ல. ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீகத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி டிசைட், நீங்கள் வந்து இறைவனை வந்து செகண்ட் ப்ரையாரிட்டியாக வச்சுருக்கீங்க, செகண்ட் இல்லை லாஸ்ட் ப்ரையாரிட்டியாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ இறைவன் முக்கியம் இல்லை நமக்கு. இறைவன் முக்கியம் இல்லாததால் நம்ம வந்து வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் முன்னேறதே இல்லை.
ஸோ அதான் அவர் சொன்னார், பணினி இது மகாபாஷ்யத்தில் பதஞ்சலி முனிவர் சொல்லியிருக்காராம், எது முக்கியம் எது முக்கியம் இல்லை. ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் வாழ்க்கையில் வந்து நான் ஒரு வீடியோ போட்டேன் பாருங்கள், கட்ட உபனிஷத், ஸ்ரேய மார்க்கம் பிரிய மார்க்கம். பிரேய மார்க்கம்னா பிரியமாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறேன், இந்த வீடியோ பண்ணுற சமயத்தில் இந்த வீடியோ பண்ணுறது ஸ்ரேய விஷயம், நல்ல விஷயம். ஞானத்தை பற்றி பேசுகிறது, இறைவன் ஞானத்தை பரப்புறது, இறைவனை பற்றி நினைக்கிறது, இதெல்லாம் ஸ்ரேயம். இந்த சமயத்தில் நான் என்ன பண்ணலாம், ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கலாம். இல்லாட்டி இன்னொரு ஆப்ஷன் சொல்கிறேன், இல்லாட்டி நான் ஒரு டிவி வீடியோ கேம் ஆடலாம், இல்லை ஒரு சீரியல் பார்க்கலாம், இல்லாட்டி ஒரு மூவி பார்க்கலாம், இல்லாட்டி என் ஆஃபீஸ் வேலை பண்ணலாம், இல்லாட்டி வேறு ஏதோ பண்ணலாம், வெளில போகலாம். ஸோ உங்களுக்கு முன்னாடி வந்து என்ன காரியம் செய்ய வேண்டும்ங்கிற சுச்சுவேஷன் வரும்பொழுது ஒரு செகண்ட் பின்னாடி வந்து யோசிங்க, இது ஸ்ரேய மார்க்கமா இது பிரிய மார்க்கமா? எது பிரியமாக இருக்கோ அது பிரிய மார்க்கம். ஆனால் பிரியமாக இருக்கிற விஷயங்களில் 99% இறைவன் இருக்க மாட்டார். ஸ்ரேய மார்க்கம் வந்து கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஐயோ ஏண்டா பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸ்ரேய மார்க்கத்தில் தான் இறைவன் ஆன்மீக பாதை இருக்கும். ஸோ அதான் அவர் என்ன சொன்னார்னா, ஸ்ரேய மார்க்கம் முக்கியமான மார்க்கம், பிரிய மார்க்கம் கவனமாக முக்கியம் இல்லை, அது தேவையில்லை அவ்வளோவா. ஸோ உங்களுக்கு ஆன்மீகத்தில் வளரணும்னா எது பிரியமாக இருக்கோ அதை விட்டுருங்க, எது உங்களுக்கு பிரியமாக தோன்றதோ அதை விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி வந்து இறைவனுடைய சக்தி இல்லாமல், அவனுடைய சக்தினால தான் நம்ம உயிர் வாழறோம். அவனுடைய சக்தினால்தான் நம்ம டிவி பார்க்க முடியாது. கண்ணு கொடுத்துருக்காரு, நமக்கு இந்திரியங்கள் கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த இந்திரியங்களை அவருக்காக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறோம். அவர் கொடுத்த உயிரை, அவர் கொடுத்த இந்திரியங்களை, அந்த இறைவன் கொடுத்த இந்த உடம்பை வந்து இறைவனுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம அவ்வளோ யோசிப்போம். எது இறைவன் இல்லையோ அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ணுவோம். அதான் சொன்னார், எது முக்கியம் எது கவனம். பதஞ்சலி மகாபாஷ்யத்தில் கூட அதான் பதஞ்சலி முனிவர் சொல்கிறார், எது முக்கியம் எது கவனம் அப்படிங்கிற விஷயத்தை யோசிங்க. உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு கிடைச்ச எல்லா உபலப்தினா எல்லா சௌகரியம், நமக்கு நிறைய சௌகரியங்கள் கிடைச்சிருக்கு, எல்லாமே அந்த பரமாத்மாவுடைய அருளால் மட்டுமே நமக்கு. அவனுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது சுகம் அனுபவிக்கிறீங்கன்னா அதுக்கு பின்னாடி கூட இறைவனுடைய அருள் இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு ரசமாக கன்வெர்ட் ஆகிறது பாருங்களேன், தேவ சவிதா அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சாப்பிட்ற உணவு உணவு சாப்பிட்றோம், அந்த உணவு வந்து ஃபஸ்ட்டு வந்து ரசமாக மாறும், ரசத்தன்மையாக மாறும் உள்ளுக்குள்ளே, உடம்புக்குள்ளே. அந்த சாப்பிட்ற உணவு ரசமாக மாறுவதற்கான அருளும் அந்த தேவ சவிதா, அந்த பரமாத்மா மூலமாக தான். பரமாத்மாவுடைய அந்த சிஸ்டம்னால் தான் அது மாறுறது. அப்போ அந்த ரசத்தன்மை வந்து ரத்தமாக மாறும், ரத்தம் வந்து மாசாக மாறும், இந்த மசிலாக மாறும். இது எல்லாமே இறைவனுடைய அருளால், இறைவனுடைய படைப்பால். ஆனால் நம்ம இறைவனுக்கு எந்த ப்ரையாரிட்டியும் கொடுக்கல. ஸோ ஆன்மீக பாதையுடைய மூல ஆதாரம் பரமாத்மா. ஆன்மீக பாதையில் வளர்வதற்கான மூலம் வந்து பரமாத்மா, ஆச்சாரியர். ஸோ அதனால் அவர் சொல்கிற பாயிண்ட் கடைசியில் தான் சொன்னார், ஈஸ்வர பிரணிதான். எந்த கர்மம் செஞ்சாலும் இறைவனுக்கு அர்ப்பணித்து விடுங்க. எந்த கர்மம் செஞ்சாலும் அதற்கான பலனை மோட்சத்திற்காக செய்யுங்க, லாபத்திற்காக செய்யாதீங்க, மோட்சத்திற்காக செய்யுங்க. இறைவன் மேலே வந்து அவ்வளவு அபார நம்பிக்கை, அசைக்க முடியாத அனன்ய யோகேன பக்தி. நான் சொன்னேன் பாருங்களேன், ஒரு 3-4 டேஸ் முன்னாடி கீதை வீடியோவில் எது ஞானம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்பொழுது ஸ்ரீகிருஷ்ணன் சொல்லுவார், அனன்ய யோகேன பக்தி, எக்ஸ்க்ளூசிவ் பக்தி, இறைவன் மேலே அபாரமான பக்தி நம்ம செலுத்தணும். எல்லா ப்ராப்ளத்திற்கும் ஒரே சொல்யூஷன் இறை பக்தி மட்டுமே. எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும் வாழ்க்கையில். அந்த இறைவனை பற்றி நம்ம புரிஞ்சிக்கலை, நம்பர் 1. புரிஞ்சுட்டாலும் அதை நம்ம உபயோகிக்கலை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தினசரி கேட்டு கேட்டு யோசித்து யோசித்து வாழ்க்கையை வந்து செதுக்குங்க. உங்கள் வாழ்க்கையை செதுக்குற தன்மை உங்ககிட்ட இருக்குது. ஸோ வாழ்க்கையை செதுக்கு, இந்த மாதிரி செதுக்குங்க வாழ்க்கையை இறைவனை வச்சு. நம்ம வாழ்க்கையை வந்து காமத்தை வச்சு செதுக்கியிருக்கோம், குரோதத்தை வச்சு செதுக்கியிருக்கோம், லோபத்தை வச்சு, மோகத்தை வச்சு, மாயை வச்சு செதுக்கியிருக்கோம். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இறைவனை வச்சு நம்ம வாழ்க்கையை செதுக்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.